الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين، أما بعد. கண்ணியத்துக்கும் மதிப்புக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் நல்லடியார், இச்சந்தர்ப்பத்தில் மார்க்க கல்வியை கற்பதற்காக ஒன்று கூடியிருக்கும் எமக்கு எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அருள் புரிய வேண்டும் என பிரார்த்தித்தவனாக, ஏற்கனவே இந்த ஏற்கனவே நடந்த பயானில் ஷேக் அவர்கள் குறிப்பிட்டது போல அதிகம் அதிகமாக நாம் மார்க்க விஷயங்களில் ஆர்வம் கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் சிறிய சிறிய அமல்களாக இருந்தாலும் அதே போல எமக்கு மத்தியில் இன்று கொடுப்போ கொடுப்போக்காக விடப்படுகின்ற சிறிய அமல் என்று நாம் நினைத்து அதனை அலட்சியமாக விடுகின்ற சில ஒரு சில விடயங்களை இந்த இடத்தில் ஞாபகப்படுத்தலாம் என்று நினைக்கிறேன். அந்த வகையில் இன்றைய சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் மனிதர்கள் பாதையில் அல்லது அவர்கள் அல்லாஹுக்கு மாறு செய்கின்ற கெட்ட பாதையில் செல்கின்றார்கள் என்று பார்த்தால் நிச்சயமாக எமக்கு மத்தியில் பரவலாக காணப்படுவது நாம் பாவம் செய்கின்ற ஒரு சூழ்நிலையே காணப்படுகிறது. அந்த பாவத்தை நாம் அழித்துக் கொள்வதற்கான ஒரு வழிதான் தௌபா. அதே போல இன்னும் ஒரு வழிதான் அல்லாஹு தாலாவால் எமக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற திக்ருகள், அதே போல இன்னும் சில நல்லமல்கள். இப்படியான நெல் நெல் அமல்களை நாம் செய்கின்ற பொழுது அவைகளும் எம்முடைய பாவங்களை, சிறிய பாவங்களை மன்னிக்கின்றது என்கின்ற விடயங்களை நாம் பார்க்கிறோம். கண்ணியத்துக்குரியவர்களே, மனிதர்கள் என்ற வகையில் நாளாந்தம் அடிக்கடி ஏதோ ஒரு வகையில் நாம் தவறு செய்கிறோம் என்பது நிதர்சனமான உண்மை. நாம் பேசுகின்ற சந்தர்ப்பத்திலோ அல்லது மற்றவர்களோடு பழகுகின்ற சந்தர்ப்பத்திலோ ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் எம்மை அறியாமலோ அல்லது நிர்பந்த சூழ் சூழ்நிலை காரணமாகவோ ஏதோ சிறிய சிறிய தவறுகள் செய்கின்றோம். அந்த தவறுகள் மன்னிக்கப்பட வேண்டும் என்றால், அதே போல நாளை மறுமை நாளில் எம்முடைய அந்தஸ்துக்கள் உயர வேண்டும் என்றால் அல்லாஹுவால் எமக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற சில அமல்களை நாம் சரிவர செய்து வந்தால், அதே போல் அதில் பொடுபோக்காக இல்லாமல் நல்ல முறையில் பேணுதலாக இருக்கின்ற பொழுது இறைவனிடம் மிகப்பெரிய அந்தஸ்துக்களை நாம் பெறக்கூடிய சூழ்நிலைகளை ஹதீஸ்களில் நாம் பார்க்கிறோம். ஆகவே கண்ணியத்துக்குரியவர்களே, அந்த பட்டியலில் முதலாவதாக ஆரம்ப கட்டமாக மிக பெரியதொரு அமலாக நாம் பார்க்கின்ற பொழுது, ஃபர்லான தொழுகைக்கு பின்னால் ஃபர்லான தொழுகைக்கு பின்னால் இருக்கின்ற சுன்னத்தான தொழுகைகளை நாம் தொழுகின்ற பொழுது, அந்த தொழுகைகளில் பேணுதலாக நாம் இருக்கின்ற பொழுதோ மிகப்பெரிய கூலிகளை இறைவனிடமிருந்து நாம் பெறுகின்றோம் என்கின்ற விடயங்களை நாம் ஆரம்ப கட்டமாக அறிந்து கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யாரொருவர் சுபஹ் தொழுகைக்கு முன்னால் இரண்டு ரக்காத், அதே போல லுஹருக்கு முன்னால் நான்கு ரக்காத், லுஹருக்கு பின்னால் இரண்டு ரக்காத், சில அறிவிப்புகளில் நான்கு ரக்காத்துக்கள் என்றும் வருகின்றது. அதே போல மஹரிபுக்கு பின்னால் இரண்டு, இஷாவுக்கு பின்னால் இரண்டு, இப்படியான பன்னிரண்டு ரக்காத்துக்கள் உள்ளடங்கிய இந்த சுன்னத்தான தொழுகைகளை யார் ஒருவர் பேணுதலாக அவைகளை தொழுது வருகிறாரோ அவருக்கு நாளை மறுமை நாளில் அல்லாஹு தாலா சுவர்க்கத்தில் ஒரு வீடொன்றை, ஒரு மாளிகை ஒன்றை அல்லாஹு தாலா கட்டுகிறான் என்கின்ற செய்திகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற ஹதீஸ்களில் நாம் பார்க்கிறோம். ஆகவே கண்ணியத்துக்குரியவர்களே, உண்மையிலேயே ஐவேளை தொழுகைக்கு பின்னால் உள்ள சுன்னத்துகளில் எம்முடைய சமுதாயம், எம்முடைய சகோதரர்கள் அதில் அலட்சியமாக இருக்கின்ற ஒரு சந்தர்ப்பத்தை நாம் அடிக்கடி பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. கண்ணியத்துக்குரியவர்களே, சுன்னத்து தானே என்று விடுகிறார்கள். ஆனால் உண்மையில் இமாம்கள், அதாவது உலமாக்கள் கூறுகின்ற பொழுது என்ன கூறுகிறார்கள் என்றால், ஒரு அமல் எமக்கு செய்வதற்கு சந்தர்ப்பம் இருந்து, முழு சந்தர்ப்பமும் இருந்து அதனை நாம் அலட்சியப்படுத்தினால், அதாவது ஃபர்லான வாஜிபான அமல்கள் அல்ல, ஒரு சுன்னத்தான அமல்கள் எமக்கு செய்வதற்கு சந்தர்ப்பம் இருந்தும் நாம் அதனை அலட்சியப்படுத்தினால் அதற்கு இறைவனிடம் அது இறைவனிடம் தவறான ஒன்றாக, நாம் தவறு செய்தவர்களாக கணிக்கப்படுகிறது என்ற விடயங்களை இமாம்கள் கூறுகிறார்கள். உதாரணத்துக்கு, எமக்கு சுபகுக்கு முன்னால் தொழுவதற்கு நேரம் இருக்கிறது, அல்லது சுபகுக்கு முன்னால் தொழுவதற்கு நேரம் கிடைக்கவில்லை, பின்னால் நேரம் இருக்கிறது. அதே போல லுஹர், அதே போல மஹரிப், இஷா, இப்படியான தொழுகைக்கு பின்னால் உள்ள சுன்னத்தான தொழுகைகளை தொழுவதற்கு நமக்கு நேரமும் இருக்கிறது, அதே போல சந்தர்ப்பமும் அமைந்திருக்கிறது. இந்த நேரத்தில் நாம் அதனை அலட்சியமாக விட்டால், பொடுபோக்காக தேவையில்லை, இது சுன்னத்து தானே என்று விட்டால் அது தவறு, அது தவறான காரியம் என இமாம்கள் கூறுவதை நாம் பார்க்கிறோம். ஆகவே கண்ணியத்துக்குரியவர்களே, வாய்ப்பு வசதிகள் சந்தர்ப்பங்கள் முழுமையாக அமைந்தும் நாம் அதனை அலட்சியம் செய்கின்ற சந்தர்ப்பங்களை நாம் இன்று கண்ணூடாக பார்க்கிறோம். ஆகவே இதில் நாம் அலட்சியம் செய்யாமல், ஏனென்றால் கண்ணியத்துக்குரியவர்களே, அமல் சிறியதென்றாலும் ஏற்கனவே ஷேக் அவர்கள் சொன்னது போல அமல் சிறியதாக இருந்தாலும் அதற்குரிய கூலி மிக பெரியது. இறைவன் எமக்காக சுவர்க்கத்தில் ஒரு மாளிகையை கட்டுகிறான், ஒரு வீடொன்றை கட்டுகிறான். ஆகவே இதற்குரிய கூலி என்பது இறைவனிடம் பெரிதாக காணப்படுகிறது. ஆகவே கண்ணியத்துக்குரியவர்களே, அதே போல எமக்கு மத்தியில் நாம் அலட்சியமாக விடுகின்ற இன்னும் ஒரு அமல் தான் திக்ருகள் என்ற அடிப்படையில் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயத்துல் குர்சி என்கின்ற அந்த ஆயத்துகளை ஓதுமாறு வலியுறுத்திய ஹதீஸ்களில் நாம் பார்க்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் கரஅ ஆயத்தல் குர்சியி ஃபி துபுரி ஸலாத்தில் மக்தூபா, யார் ஒருவர் பர்லான தொழுகைக்கு பின்னால் ஆயத்துல் குர்சியை ஓதி வருகின்றாரோ, அந்த வசனங்களை யார் ஒருவர் தொடர்ச்சியாக ஓதி வருகிறாரோ, ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் ஓத வேண்டும். சுபஹ் தொழுகை, லுஹர் தொழுகை, அசர், மஹ்ரிப், இஷா, ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் நாம் தொழுகை முடிந்தவுடன் ஆயத்துல் குர்சியை ஓதி வருகின்ற பொழுது கான ஃபி திம்மத்தில்லா, அவர் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பில் இருக்கிறார். இலஸ்ஸலாத்தில் உஹ்ரா, அடுத்த தொழுகை வரைக்கும். கண்ணியத்துக்குரியவர்களே, நாம் சுபகுக்கு பின்னால் ஆயத்துல் குர்சியை ஓதினால் நாம் துஹர் வரைக்கும் இறைவனுடைய பாதுகாப்பில், ஷைத்தானிடமிருந்து நாம் பாதுகாக்கப்பட்டவர்களாக இறைவனுடைய பாதுகாப்பில் நாம் இருக்கிறோம் என்கின்ற சந்தர்ப்பத்தை, இந்த செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். ஆகவே ஆயத்துல் குர்சி என்கிறது அனைவருக்கும் பாடமான ஒரு வசனம். இந்த வசனத்தை பொறுத்த மட்டில் சிறியவர்களுக்கு கூட இந்த ஆயத்துல் குர்சி என்பது மனப்பாடம். ஆகவே இதை ஓதுவது பெரியதொரு நேரத்தை எடுக்கும், அதே போல ஒரு சிரமமான காரியமா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. ஆகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் ஒரு இடத்தில் கூறுகின்ற பொழுது, யார் ஒருவர் ஆயத்துல் குர்சியை ஓதி வருகிறாரோ, லம் யம்னஅஹு மின் துஹூலில் ஜன்னதி இல்லா ஐயமூத், அவர் மரணிப்பதை தவிர வேறு எந்த செயலும் அவர் சுவர்க்கம் நுழைவதை தடுக்காது என்று நபி அவர்கள் கூறியதை பார்க்கிறோம். ஆகவே இதனை ஒருவர் தொடர்ச்சியாக ஓதி ஓதி வருகின்ற பொழுது அவருடைய கூலி என்ன? சுவர்க்கம். அப்ப அவர் சுவர்க்கம் நுழைவதற்கு தடையாக இருக்கிறது அவருடைய மரணம் மாத்திரம்தான். அவர் மரணித்தால் நிச்சயமாக சுவர்க்கம் நுழைவார் என்கின்ற செய்தியை நபி அவர்களின் கற்றுத் தருகிறார்கள். ஆகவே கண்ணியத்துக்குரியவர்களே, இதனுடைய கூலியை நாம் ஏற்கனவே ஷேக் அவர்கள் சொன்னது போல சிறிய அமல்களாக இருந்தாலும் இதனுடைய கூலிகள் மிக பெரியதாக இருக்கிறது என்பதை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல நாம் தொழுகைக்கு பின்னால் செய்கின்ற திக்ர்களில் மிக பிரதானமானது, அனைவரும் பரவலாக செய்யக்கூடியது. அதே போல இன்னும் சிலர்கள் அவசரம் காரணமாக, பொடுபோக்கு காரணமாக அலட்சியமாக விடுகின்ற ஒரு திக்ர் தான் தொழுகைக்கு பின்னால் முப்பத்தி மூன்று தரம் சுபஹானல்லாஹ், முப்பத்தி மூன்று தரம் அல்ஹம்துலில்லாஹ், முப்பத்தி மூன்று தரம் அல்லாஹ் அக்பர், இப்படியான திக்ர்களை நாம் ஓதி வருகின்ற பொழுது அதற்கும் பல வகையான கூலிகள் இறைவனிடம் காத்து கொண்டிருக்கின்றது என்பதை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியத்துக்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற பொழுது, அதாவது ஒருமுறை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏதோ பயிர்கள் நாட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த இடத்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடந்து செல்கிறார். உடனே கேட்கிறார்கள், ஆஹ் என்ன நாட்டுகிறீர்கள், என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டவுடன் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நான் இன்னென்ன பயிர்கள் நாட்டுகிறேன் என கூறுகிறார்கள். அதற்கு நபி அவர்கள், நான் ஒன்றை உங்களுக்கு கற்றுத்தரட்டுமா? அது இதைவிட சிறந்தது, அது இதைவிட இறைவனிடம் மிகப்பெரிய கூலிகளை அள்ளித்தரக்கூடியது, சிறந்தது, அதனை கற்றுத்தரட்டுமா என கேட்டவுடன், ஆமாம் ரசூலுல்லாஹ் கற்றுத்தாருங்கள் என அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கிறார்கள். அதுக்கு நபி அவர்கள் கூறுகிறார்கள், சுபஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர், இந்த திக்ர்களை, இந்த வார்த்தைகளை நாம் தொழுகைக்கு பின்னால் ஓதி வந்தால் யுஹ்ரசு லக பிகுல்லி கலிமத்தின் மின்ஹா ஷஜரத்துன் ஃபில் ஜன்னா, இந்த ஒவ்வொரு வார்த்தைக்கும் சுவர்க்கத்திலே ஒவ்வொரு மரம் நாட்டப்படுகிறது என நபி அவர்கள் கூறினார்கள். ஆகவே கண்ணியத்துக்குரியவர்களே, நாம் சிறிய வார்த்தை தான், சிறிய அமல் தான், ஆனால் இதனுடைய கூலி பெரியது. இதற்கு அல்லாஹ்விடம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற நன்மை, இதற்குரிய கூலி மிக பெரியது. எனவே இதில் நாம் அலட்சியமாக இருக்கக்கூடாது, இதில் நாம் பேணுதலாக இருக்க வேண்டும் என்கின்ற விடயங்களை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் ஒருவர் சுபஹானல்லாஹ் முப்பத்தி மூன்று தரம், அதே போல அல் ஹம்துலில்லா முப்பத்தி மூன்று தரம், அல்லாஹு அக்பர் முப்பத்தி மூன்று தரம், மொத்தமாக தொண்ணூத்தி ஒன்பது. அதனை பூரணப்படுத்தும் முகமாக லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இந்த திக்ரை ஓதினால் பூரணமாக நூறாக மாறுகிறது. இதனை யார் ஒருவர் பேணுதலாக செய்து வருகிறாரோ குஃபிரத் ஹத்தாயாஹு வ இன் கானத் மிஸ்ல ஜபதில் பகர், அவருடைய பாவங்கள் கடல் நுரையளவு இருந்தாலும் மன்னிக்கப்படுகிறது என்கின்ற செய்தியை நபியார்கள் கூறுகின்ற சந்தர்ப்பங்களை பார்க்கிறோம். ஆகவே கண்ணியத்துக்குரியவர்களே, தொழுகைக்கு பின்னால் நாம் இதனை வளமையாக செய்து வருகிறோம். ஆனால் இதற்குரிய கூலி என்னவென்று எமக்கு தெரியாது. அதெல்லாம் ஆக இந்த கூலி தெரியாத காரணத்தால் ஒரு சில சகோதரர்கள் இதில் பொடுபோக்காக இருப்பதை பார்க்கிறோம். கண்ணியத்துக்குரியவர்களே, இதனை சொல்வதனால் எமக்கு சுவர்க்கத்தில் மரம் நாட்டப்படுகிறது. அதே போல எம்முடைய பாவங்கள் கடல் நுரை அளவு இருந்தாலும், சிறிய பாவங்கள் கடல் நுரை அளவு இருந்தாலும் மன்னிக்கப்படுகிறது என்கின்ற என்கின்ற விடயங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகிறார்கள். அதே போல கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த திக்ர்கள், இந்த வார்த்தைகள் பட்டியலில் அடுத்ததாக வருவது சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி. கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த வார்த்தையை பற்றி நபியவர்கள் கூறுகின்ற பொழுது இன்ன அஹப்பல் கலாமி இலல்லாஹி சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி, அல்லாஹுக்கு மிகவும் விருப்பமான ஒரு வார்த்தை, அல்லாஹுக்கு மிகவும் விருப்பமான ஒரு வார்த்தை என்றால் அது சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். ஆகவே கண்ணியத்துக்குரியவர்களே, இறைவனுக்கு விருப்பமான வார்த்தை என்றால் அதற்குரிய கூலி இறைவனிடம் எப்படி இருக்கும் என்பதை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். இதில் பெரியதொரு கஷ்டம் எதுவும் இல்லை. சுபஹானல்லாஹ் என்பது எம் அனைவருக்கும் பாடம். சிறிய பிள்ளையாக இருந்தாலும் சுபஹானல்லாஹ் என்கின்ற இந்த திக்கர், இந்த வார்த்தை அனைவருக்கும் மனனமான ஒரு வார்த்தை. அதோடு சேர்ந்ததுதான் வபிஹம்திஹி. ஆகவே இரண்டு வார்த்தைகள், சுபஹானல்லாஹ் என்பது ஒன்று, வபிஹம்திஹி, இரண்டையும் சேர்த்து சொல்கின்ற பொழுது சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி, இந்த வார்த்தையை நாம் அடிக்கடி சொல்கின்ற பொழுது எம்முடைய கூலிகள், இறைவனிடம் எம்முடைய அந்தஸ்துக்கள் அதிகமாகின்றது என்பதை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், மன் கால ஹீன யுஸ்பிஹு வ யும்சி சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி, யார் ஒருவர் காலை நேரத்தை அடைகின்ற பொழுதும் அதே போல மாலை நேரத்தை அடைகின்ற பொழுதும் சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி என்று கூறுகிறாரோ அவரை விட சிறந்தவர் அந்த நாளில் வேறு யாரும் வந்துவிட முடியாது.
கண்ணியத்துக்குரியவர்களே, யாரொருவர் சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி என நூறு முறை ஓதுகிறாரோ சொல்லுகிறாரோ அவரை விட சிறந்தவர் அந்த நாளில் வேறு யாரும் வந்துவிட முடியாது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற சந்தர்ப்பத்தை பார்க்கிறோம். அதே போல அதற்குரிய இன்னும் ஒரு கூலிதான், இதனை ரெகுலராக தொடர்ச்சியாக ஒருவர் நூறு முறை ஓதி வருகின்ற பொழுது அவருடைய பாவங்கள் கடல் நுரையளவு இருந்தாலும் மன்னிக்கப்படுகிறது என்ற செய்தியை நபி அவர்கள் கூறுகிறார்கள். அதே போல கண்ணியத்துக்குரியவர்களை, இறுதியாக நபி அவர்கள் கூறினார்கள், கலிமத்தானி ஹஃபீஃபத்தானி அலல் லிசான், நாவுக்கு இலகுவான இரண்டு வார்த்தைகள் உள்ளது. தகீலத்தானி ஃபில் மீசான், இறைவனிடம் அது மிகவும் பெருமதி வாய்ந்தது. அதே போல ஹபீபத்தான் இலர் ரஹ்மான், இறைவனுக்கு மிகவும் விருப்பமான இரண்டு வார்த்தைகள், அது என்னவென்றால் சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹி அலீம். கண்ணியத்துக்குரியவர்களே, நாம் இப்படியான வார்த்தைகளை நாம் ஃப்ரீயாக இருக்கின்ற நேரங்களில் அதிகம் அதிகமாக சொல்லுகின்ற பொழுது, ஓதுகின்ற பொழுது எம்முடைய அந்தஸ்துக்கள் இறைவனிடம் உயர்த்தப்படுகின்றது. அதே போல எம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றது என்கின்ற விடயங்களை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே தொடராக நடைபெறும் இந்த வகுப்பில் ஆரம்ப கட்டமாக இந்த விடயத்தை கூறி, இந்த விடயத்தில் நானும் நீங்களும் பேணுதலாக இருக்க வேண்டும், இருப்போம். கண்ணியத்துக்குரியவர்களே, இருப்பதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அருள் புரிய வேண்டும் என பிரார்த்தித்தவனாக, ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.